ஆனா உனா இன்னைக்கு சின்ன பசங்களுக்கு கூட மூக்கு நுனியில கோவம் வருதுங்க. முந்திலாம் பெரியவங்க தான் நான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன் ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்ல, நண்டு சிண்டெல்லாம் சொல்லுது நான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன் ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன்னு. அப்படியானப்பட்டவங்களுக்கு தான் நம்மளோட சொல்யூஷனா பாரம்பரிய அரிசியில ஒரு அரிசி இருக்குங்க. அதுதான் நம்மளோட காலா நமக் அரிசி. ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே புத்தரால விரும்பி சாப்பிடப்பட்ட அரிசி தான் இந்த காலா நமக் அரிசி. இன்னைக்குமே புத்த பிட்சுகள் அவங்க எங்க போனாலுமே அங்க இந்த அரிசியை எடுத்துட்டு போய் இந்த அரிசியில தான் செஞ்சு சாப்பிடுவாங்களாம். என்னோட உடம்பையும் மனசையும் நான் ஒரு நிலைப்படுத்தணும்னு நினைக்கிறேன், பட் எனக்கு தியானம் செய்யறதுக்கான பயிற்சி தெரியல, அதுக்கான டைமும் இல்ல அப்படின்னு ஃபீல் பண்றவங்க கண்டிப்பா இந்த அரிசியை தாராளமா எடுத்துக்கலாம். புத்தரோட அமைதிக்கான பல காரணங்கள்ல இந்த அரிசியும் ஒண்ணு அப்படிங்கறதுனாலதான் புத்தர் தன்னை பார்க்க வர்றவங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை இருந்தாலும் சரி, மன ரீதியான பிரச்சனை இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த அரிசியை ஒரு கை கொடுத்து அனுப்புவாங்க. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? இந்த அரிசியில இருக்கக்கூடிய நியூட்ரிஷனல் வேல்யூ பத்தி தெரிஞ்சுக்கணும், பெனிஃபிட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்றேன், போய் பாருங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. நன்றி கலந்த வணக்கத்தோட நான் கோமதி ஃப்ரம் தென்றல்ல இருந்து.